சாமி, இந்த கோயில்களில் ஆடு மாடு கோழியெல்லாம் பலி கொடுக்குறாங்களே, கொடுக்கறது கடவுளுக்கு சரியா அல்லது தப்பா? மக்கள் வழிபடுறதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது வந்து சரியான ஒரு ஆன்மீகத்தில் உண்மையான முறைப்படி பார்த்தா பலி கொடுக்கக்கூடாது. காரணம், எந்த கடவுளுமே எனக்கு இதை பலி கொடுத்துட்டு போ, உனக்கு நான் அதை செஞ்சு தரேன், உனக்கு முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்ல முடியும். சொல்லலை. இது வரைக்கும் எந்த கடவுளும் சொன்னதில்லை. எனக்கு ஒரு கோழி வெட்டு ஆடு வெட்டுன்னு சொன்னது கிடையாது. மனுஷன் மூலியமாக அருள் வந்து எனக்கு கிடா வெட்டுறியா அப்படின்னு சொல்லி மனுஷன் மூலியமாக அருள் வந்து சொல்லுதுன்னு சொல்லி போட்டு ஒரு திருப்புமுனையாக பேசிட்டேன். அந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க. கோழி அறுக்கிறேன் நான், எனக்கு இந்த காரியம் நடந்துட்டா கோழி அறுக்கிறேன், இந்த காரியம் நடந்துச்சுன்னா கெடா வெட்டுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அது தவறான முடிவு தான். கிடாயி கோழி வந்து ஒரு பொது இடத்துல அறுக்க முடியாது, வீட்டில் வச்சு அறுக்கக்கூடாது. அப்போ பொது இடத்துல வச்சு அறுக்கலாம்னு பார்க்கும்போது பொது இடம் ஒரு கோயில் ஸ்தலங்களை தான் அறுக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதையா நிச்சயமாக அது சாத்தியமல்ல. உயிரில் கொல்லக்கூடாது. எந்த அதான் வந்து என்னுடைய கருத்துப்படி உயிரினங்களை தன்னுயிராய் நினைத்து நல்லறிவை போற்றி உணவை குறைத்து உடலை சிரித்து நித்தம் சுத்தம் செய்து அன்பை பெருக்கி ஆண்டவனைப்பார் உணர்த்துவார் உணர்வீர். காற்றில்படாத விளக்கைப்படும் மனதை ஒருநிலைப்படுத்தி ஆண்டவனைப்பார் உணர்த்துவார் உணர்வீர். இது இல்லாமல் நீ உயிர்களை கொன்னாலும் அது ஒரு உயிர் தானே, உன்னி மாதிரி வாழ பிறந்த உயிர் அது. அதாவது பன்னெண்டு பிறவியில் நம்ம பிறந்திருக்கிறோம். நம்ம கோழியாக பிறந்திருக்கிறோம், ஆடாக பிறந்திருக்கிறோம், பாம்பாக பிறந்திருக்கிறோம், எல்லா ஜீவனும் நம்ம பிறந்திருக்கிறோம். அப்போ அதுவே கொண்டு சாப்பிடும்போது ஒரு பிறவி குணம் தானே அது. செய்யக்கூடாது. மனிதன் வந்து சைவ பிறவி தானே தவிர அசைவம் சாப்பிடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிலர் அவர் ஒரு மனதுக்குள்ளேயே தீர்மானிச்சுட்டு சாப்பிட்றாங்க, எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். சிலர் கோயிலுக்கு போனால் மீன் குழம்பு சாப்பிட்டு குளிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து சைவத்தோடு வர்றவங்க இருக்கிறாங்க. அவங்க மன தீர்மானம் பண்ணிக்கிறது தானே. ஒரு தப்பு பண்ணுறதுக்கு வந்து சில பேர் நிறுத்த முடியாது. சில பேர் குடியாரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி போடுவாங்க, குடிப்பாங்க. அவங்கள கேட்டால் குடி விட முடியாதுன்னு கேட்டால் எனக்கு ரொம்ப கஷ்டமாப்பா, அதனால் நான் குடிக்கிறேன். அதே மாதிரி தான் இதுவுமே ஒரு மாமிசத்தை விடுறதுக்கு நாவில் ருசி கண்டதுனால அவங்களால விட முடியறதில்ல. அதனால் அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானம், அதெல்லாம் காளியம்மன் கோயிலுக்கு போகலாமாப்பா, காளியம்மன் கிடா வெட்டுறாங்க இல்லையா, சாப்பிட்டுட்டு போகலாம். சிவன் கோயிலுக்கு போகலாம்ப்பா, அது அவர் தானே இது படைச்சது, அவர் என்ன திங்க சொல்லி உங்களுக்கு படைக்கல அவர். அது வந்து நம்ம மாதிரி ஒரு பிறப்பெடுத்திருக்குது இந்த பூமியில் வந்து நமக்காக ஒரு பிறப்பெடுத்திருக்குது. அதை கொன்று நமக்கு சாப்பிட்றதுக்காக அதை அவர் ஒன்றும் படைக்க கிடையாது. அப்போ இதெல்லாம் ஆன்மீகத்தில் வந்து பெரிய கடல். ஆன்மீகங்கிற பெரிய கடல். அந்த ஆழத்துக்குள்ளே போக போக நீ போய்கிட்டே இருக்கலாம் உள்ள. நீ எவ்வளோ தூரம் போகிறங்கிற உனக்கே தெரியாது. ஆன்மீகத்துக்கு வந்து ரெண்டு காதை அடைச்ச மாதிரி தான் இருக்கணும் ஆன்மீகத்தில். ஒருத்தன் இருக்குதும்பியா, ஒருத்தன் இல்லையும்பியா, ஒருத்தன் அது என்ன அப்படிம்பா, இதெல்லாம் கேட்கக்கூடாது. கா ரெண்டு காதை அடைச்ச மாதிரி குழந்த மாதிரி இருக்கணும். ஒரு ஆன்மீகவாதி என்பவர் குழந்த மாதிரி இருந்தால் மட்டுமே அவர் அடியாராக முடியும், சிறந்த அடியாராக முடியும். அடிவாராகி சிறந்த அடியார் ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். அது இந்த கலியுகத்தில் இந்த மனுஷருக்குள்ள அப்படி இருக்க முடியுமா? ம் அது மாதிரி நிறைய கேள்விகள்லாம் நிறைய எழுந்து வரும்.